jallikattu காளைகளை அடையாளப்படுத்தும் வகையில் கால்நடைத்துறை சார்பில் தகுதி சான்று வழங்க விண்ணப்பம் வெளியிடப்பட்டுள்ளது. மதுரை மாவட்டம் அவனியாபுரம், அலங்காநல்லூர், பாலமேடு உள்ளிட்ட இடங்களில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெற உள்ள நிலையில் காளைகளுக்கு தகுதி சான்று விண்ணப்பத்திற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதன்படி இணைய வழி மூலம் விண்ணப்பத்தினை தரவு செய்து மாட்டின் திமில் தெரியும் வகையில் உரிமையாளர் மற்றும் உதவியாளர் புகைப்படத்துடன் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து அருகில் உள்ள கால்நடை மருத்துவமனைகளில் கொடுத்து மாட்டிற்கான தகுதியை பதிவு செய்ய அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. மேலும் ஜல்லிக்கட்டு போட்டிகளில் கலப்பின மாடுகள் பங்கேற்க அனுமதி இல்லை எனவும் நாட்டு மாடுகளுக்கு மட்டுமே பங்கேற்க அனுமதி எனவும் விதிமுறைகளில் கூறப்பட்டிருக்கின்றது. ஜல்லிக்கட்டு போட்டிகளில் பங்கேற்க வரும் காளைகளின் உரிமையாளர்கள் மாடுகளுக்கு போதை வஸ்துகள் தரமாட்டேன் என்றும் துன்புறுத்த மாட்டேன் என்றும் உறுதிமொழி பதிவு செய்து வழங்கவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது.